அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவசர பண தேவைக்கு நித்திகாவின் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள், கேட்ட பணம் உடனே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பண பேருக்கு ரொம்ப ரொம்ப பண தேவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியில் இருப்பாங்க, ரொம்ப அவசர பண தேவையில் இருப்பாங்க. அப்படி அவசர பண தேவையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சுவிட்ச் வேர்டு அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டுன்னே நாம் சொல்லலாம். இதை நாம் எழுதலாம், சொல்லலாம். நித்திகாவின் சுவிட்ச் வேர்டுன்னு சொல்லியிருக்கேன். அப்போது இந்த நித்திகா தேவி அப்படின்னா யார் அப்படிங்கிற ஒரு சின்ன கிளாரிட்டியை நான் கொடுத்துட்றேன். ஒவ்வொரு நம்மளை சுற்றி வந்து நிறைய தேவதைகள் இருப்பாங்க. அப்போது அதில் பணத்திற்குண்டான தேவதை அப்படின்னா அது நித்திகா தேவதை, நித்திகா ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த நித்திகாவின் சுவிட்ச் வேர்டு, இந்த சுவிட்ச் வேர்டை என்ன அப்படின்னா, நம்மளுக்கு எப்படி சமஸ்கிருதத்தில் மந்திரங்கள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் பவர்ஃபுல்லான வேர்டை சுவிட்ச் வேர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நித்திகானா யார், இந்த சுவிட்ச் வேர்டுனா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த நித்திகா தேவதையின் சுவிட்ச் வேர்டை நாம் பயன்படுத்தும் பொழுது நாம் ரொம்ப ரொம்ப அவசர பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் இதை நீங்கள் பயன்படுத்தினீங்க அப்படிங்கன்னா 24 ஹவர்ஸ்லேயே உங்களுக்கு தேவையான பணத்தை நித்திகா உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ கண்டிப்பாக நீங்கள் பண தேவை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம செய்யக்கூடியதுங்க. ரொம்ப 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 பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோடு நாம் செய்யணும். ஒரு சிலர் சொல்கிறீங்க, எங்களுக்கு இது பலனளிக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது, இதெல்லாம் ஃபேக் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. நம்மளுக்கு மேலே ஒரு பவர் கண்டிப்பாக உண்டு. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை வச்சு வழிபாடு செய்கிறோம். இப்போ முஸ்லீம்ஸ்னால் அல்லா, கிறிஸ்டியன்ஸ் இயேசுநாதர், நாம் முருகர், அம்மன் அப்படின்னு பல ரூபங்களில் நம்ம வழிபாடு செய்கிறோம். கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவங்க இந்த பிரபஞ்சம் வந்து நம்மளுக்கு செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கை. அப்போ நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி உண்டு. அவரவர்களின் நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி தான் பேர் வச்சுக்கிறாங்க இல்லையா? அப்போது அதை வந்து நாம் முழு மனதோட நம்மளுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும்போது மட்டும்தான் அது உண்மையிலேயே உங்களுக்கு வந்து பலனளிக்கும். நீங்கள் அதோட ஜெல் ஆகணும். இப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நாம் பேசுகிறோம், நித்திகா நித்திகா நித்திகான்னு நித்திகா தேவதையை நம்ம கூப்பிட்டு, நான் இவ்வளோ பண நெருக்கடியில் இருக்கிறேன், ப்ளீஸ் எப்படியாவது எனக்கு இந்த பணம் வந்து கிடைச்சே ஆகணும் அப்படின்னு நீங்கள் நித்திகா கிட்ட பேசி வர வச்சு சொல்லுங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை எழுதலாமா இந்த சுவிட்ச் வேர்டை அப்படின்னா தாராளமாக எழுதலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இதை வந்து எத்தனை டைம் சொல்லணும், இதில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கவுண்டிங் இருக்குதா அப்படின்னா 111 முறை நாம் சொல்லணும். ஏன்னா அந்த 111 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதுலேயும் இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேஜிக் டே அப்படின்னு சொல்லக்கூடிய 1/11/2025, அதாவது 1ஆம் தேதி 11வது மாதம். அப்போ 111ன்னு நம்மளுக்கு இதில் வந்துருச்சு இல்லையா? அப்போது இன்றைக்கி நாம் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உடனடியாக உங்களுக்கு கை மேலே பலன் தரக்கூடியது தாங்க. நீங்கள் ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நித்திகா தேவதையை ரொம்ப அன்போடையும் நம்பிக்கையோடையும் கூப்பிட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு 10 நிமிஷம் சொல்லிக்கிட்டே இருங்க. கவுண்டிங் கணக்கு வேணும் அப்படின்னா 111 முறை சொல்லுங்கள், எழுதுங்க. கவுண்டிங்லாம் கணக்கே இல்லாமல் கூட நீங்கள் ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் சொல்கிறீங்க அப்படின்னா தாராளமாக சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி பேசுவீங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எவ்வளோ உங்களுடைய வருத்தத்தையும் கஷ்டத்தையும் சொல்லுவீங்களோ அதே மாதிரி ஒரு இடத்துல நல்ல மூச்சை இழுத்து விட்டு நம்பிக்கையோட, நித்திகா தேவதையே என்னுடைய கஷ்டம் இவ்வளவு மிக அவசரத்தில் இருக்குது, எனக்கு வந்து அர்ஜென்ட்டாக இவ்வளோ ஒரு அமௌண்ட்டு தேவை, நீ கண்டிப்பாக கொடுத்தே தான் தீரணும், அப்போ தான் என்னுடைய கஷ்டமெல்லாம் தீரும் அப்படின்னு நம்பிக்கையோடு சொல்லி இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லுங்கள். லிராஜ் டாசா வேஃபா வே நித்திகா, லிராஜ் டாசா வேஃபா வே நித்திகா. இந்த சுவிட்ச் வேர்டை வந்து கவுண்டிங்கே இல்லாமையும் சொல்லலாம். இல்லை 111 முறை நீங்கள் எழுதுறீங்க அப்படின்னா ஒரு மணி மேனுஃபேக்சனுக்குன்னே தனியாக ஒரு நோட்டு வச்சுருக்கீங்கன்னா அதில் எழுதுங்க. இல்லைன்னா ஒரு A4 sheet, இல்லை அது ஒரு நோட்டு, ஒரு அன்ரோல் நோட்டே புதுசாக ஒன்று வாங்கி 111 முறை இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் வந்து எழுதுங்க. எழுதுவதற்கு முன்பாக நீங்கள் உங்களுடைய மனநிலையை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும். நித்திகா கண்டிப்பாக எனக்கு இந்த பணத்தை கொடுப்பாங்க, எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் வந்து நம்மளுக்கு இந்த பணம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் எழுதணும். எழுதி முடிச்சுட்டு அதை அப்படியே ஒரு பத்திரமான இடத்துல வச்சுருங்க. உங்களுக்கு பணம் கிடைச்ச பிறகு அதை வந்து வீட்டுக்கு வெளியில் போய் அந்த பேப்பரை எரித்து சாம்பலாக்கிருங்க. மறுபடியும் உங்களுக்கு எப்பயாவது எமர்ஜென்சியாக மணி தேவைப்படுது, ரொம்ப ரொம்ப அவசர பண நெருக்கடியில் இருக்கிறீங்க அப்படின்னா மறுபடியும் நீங்கள் இதே சுவிட்ச் வேர்டை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. இதை நீங்கள் மாதவிடாய் காலத்தில் ட்ரை பண்ணலாமா? தாராளமாக செய்யலாம். இல்லை அசைவம் சாப்பிட்டுட்டு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இதுலேயும் குறிப்பிட்ட நேரம்னு இருக்குதா அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வது அப்படிங்கிறது இன்னுமுமே உங்களுக்கு அதிக பலன் உடனடியாக கிடைக்கும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் கூட நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எந்த ஒரு மந்திரங்களோ வழிபாடுகளோ பூஜை முறைகளோ கிடையாது. இது சுவிட்ச் வேர்டை தான் நம்ம பயன்படுத்தி இந்த மணி மேனுஃபேக்சனை வந்து நம்ம செய்கிறோம். அதனால் மற்ற மதத்தினர் இதை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். உடனடியாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த சுவிட்ச் வேர்டு என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் கேட்ட பணத்தை உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு அந்த பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து நித்திகா தேவதை சேர்ப்பாள். ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் இப்போ ஒரு அவசர தேவையில் ஒரு 10,000 ரூபாய் பணம் எனக்கு இப்போ அர்ஜென்ட்டாக தேவை, ஆனால் என் கையில் ஒரு 2,000 ரூபாய் தான் இருக்குதே, மீதி பணத்துக்கு நான் என்ன பண்ணுவேன், நாளைக்கு கொடுத்தே ஆகணுமே அப்படிங்கிற ஒரு நெருக்கடியில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இந்த நித்திகாவின் சுவிட்ச் வேர்டை வந்து சொல்லுங்கள். ஏதோ ஒரு வகையில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ உங்கள் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் இல்லை வேறு யாராவது ஒருத்தர் அந்த பணத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் கொண்டு வந்து உங்ககிட்ட வந்து சேர்ப்பாங்க. நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கேட்ட பணம் வித்தின் செகண்டில் கூட நிறைய பேருக்கு கிடச்சிருக்குதுங்க. இது மிக மிக அவசர பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கை மேலே நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.